ஆண்டவர் மேல இருந்த விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள குறைஞ்சிருச்சு. ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவர் மேல நூறு பர்சன்ட் விசுவாசம் இருந்துச்சு. இன்னைக்கும் ஆண்டவர் மேல விசுவாசம் இருக்கு. நீங்க சொல்லலாம், ஆண்டவர் மேல விசுவாசம் இருக்கனால தானே நான் சபைக்கு கடந்து வந்தேன். அது உண்மைதான். ஆனா என்ன தெரியுங்களா, நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுல நூறு பர்சன்ட் இருந்த விசுவாசம் இப்போ குறைஞ்சு போயிடுச்சு. உலகத்தினுடைய சூழ்நிலைகள் நமக்குள்ள நூறு பர்சன்ட் இருந்த விசுவாசத்தை அப்படியே அந்த விசுவாசம் குறைஞ்சு போயிடுச்சு. அதை தான் லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுல வாசிச்சோம், விசுவாசத்துல நாம் குணப்பட வேண்டும். இப்போ நமக்கு விசுவாசம் இல்லாம இல்லை, ஆனா விசுவாசம் குறைஞ்சு போயிடுச்சு. வார்த்தையில விசுவாசம் குறைஞ்சு போயிடுச்சு. கர்த்தர் மேல இருந்த நம்பிக்கையில விசுவாசம் குறைஞ்சு போயிடுச்சு. தேவைகள் வரும்போது, தேவைகள் நம்முடைய தலைக்கு மேல நிற்கும் போது ஆண்டவர் நிச்சயமா நடத்துவாருன்னு சொல்றதை விட்டுட்டு என்னை எப்படியாவது நடத்துங்கப்பான்னு சொல்றோம். இருதயத்துக்குள்ள விசுவாசம் குறைஞ்சனால வாயினுடைய வார்த்தைகளும் விசுவாசம் குறைந்து போகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நாம் விசுவாசத்துல பலப்படுகிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும்.